Guys, welcome back to our channel. நான் உங்கள் மணி. நீங்கள் பார்த்துருக்க Mani Investigation சேனல். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ரியல் லைஃப் இன்சிடென்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை நம்ம ஷேர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தை நம்ம ஷேர் பண்ணுற பேர் வந்து அன்பு. இவர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சம்பவத்தை வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்டா மூலியமாக நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாவது அமானுஷ்யமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் கொடுத்துருக்கேன், என்னோட மெயிலில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் இன்ஸ்டாவில் போய் வாய்ஸ் நோட ஷேர் பண்ணலாம், இல்லை மெயிலில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணால் நீங்கள் பண்ணுற எல்லா ஷேர் பண்ணுற விஷயமும் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பார்க்குற நிறைய பேர், நம்ம சேனலில் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் நோட்டீஸ்னா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா மெயிலில் போய் நீங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் போய் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சம்பவத்தை ஷேர் பண்ண பேர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்பு அவர் பேர். இவர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்ந்தவர். இவர் வாழ்க்கையில தான் ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா இவர் இன்ன வரைக்கும் மறக்க முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வாய்ஸ் ரெக்கார்டில் இன்ஸ்டால சொல்லியிருக்காரு. அது என்ன நடந்திருக்குன்னு சொல்லி முழுமையாக இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அன்பு இவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளை எல்லாருமாலையும் நம்ம வீட்டில் டிகிரி படிச்சுட்டு சும்மா தான் இருந்திருக்காரு. சும்மா இருந்துட்டு அப்பான்னா அவருக்கு வந்து உசுறு, சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மா இல்லையம்மா, அப்பான்னா எனக்கு உசுறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்பான்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலத்துல கொஞ்சம் உடம்பு சரியாம போதாமா. அதாவது பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ ஆகுது. அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் ஏற்கனவே அட்டாக் வந்திருக்கு ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா மெயினாக கொரோனா டைம்ல நடந்திருக்கு ப்ரோ. கொரோனா டைம்ல நடந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னாரு. கொரோனா டைம்னா உங்களுக்கே தெரியும், கோவிட் சுச்சுவேஷன், நம்மளால வெளியே போக முடியாது. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா பேசுறதுனால வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டி போய் டாக்டர்கிட்ட போய் காமிக்கணுமா. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அவங்க வந்து இந்த ஆஸ்துமா இதுக்கெல்லாம் பார்த்து கிளியர் பண்ணுவாங்க, வீசிங் இதுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து வாரத்துனா அப்போ வந்து கொரோனா டைம்னால இவரால் வெளியே போக முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அதான் போலீஸ்கிட்ட சொல்லி கஷ்டப்பட்டு போய் அவங்க அப்பா வந்து பார்த்துருக்காரு. அதாவது பார்த்துட்டு அவங்க அப்பா பார்த்த உடனே அவங்க அப்பா வந்து நைட்ல போயிட்டு வந்து நல்லா தான் இருந்திருக்காரு. நைட்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தண்ணி கேட்பாராமா. அவன் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்ல நிறைய பேர்த்துக்கு இருக்கிற ஹேபிட் ஒன்று இருக்கு. அது பார்த்தீங்கன்னா சில பேர் நைட்ல வந்து திடீர்னு தண்ணி குடிப்பாங்க, கொஞ்சம் தொண்டர் மாதிரியா இருக்கு அப்படின்னு. அது மாதிரி அவங்க அப்பாவும் இருந்து தொண்டர் மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி குடிப்பாராம். அப்படி தண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நாள் நல்லா போயிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு அவங்க அப்பா இருந்து பார்த்தீங்கன்னா வாப்பா பொண்ணு பார்க்கலாம்னு சொல்லி நம்ம அன்பு அவரை கூப்பிட்டுருக்காரு. சரிப்பா உனக்கு நான் பொண்ணு பார்க்குறேன்னு நீ சொல்றேன், அவன் எனக்கு என்னப்பா வேலை இருக்குன்னு சொல்லி அன்பு அவர் கேட்கும்போது, இல்லப்பா நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அன்பு அவர் ஒரு பக்கம் சொல்ல, ஓகே ப்ரோ நீங்க ஒரு டவுட் இருக்கும், ஏன் ப்ரோ அவர் வேலைக்கு போனதால இல்லை அன்பு பார்த்தீங்கன்னா உங்க அப்பா பார்க்கறதே நேரம் சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஓகே ப்ரோ, அவருக்கு என்ன வந்து தொழில் அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்றாராமா, அவங்க சொந்தமா தோட்டம் வயல் இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால சொந்தம் விவசாயம் பண்றோம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. பொண்ணை பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கும் பிடிச்சி போச்சு, அவங்க அப்பாவுக்கு பிடிச்சான்னு இவருக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு அப்படி சொல்லியிருக்காரு. சரின்னு உடனே அவங்க பொண்ணு வீட்லயும் சரி அப்படின்னு சமாதானப்படுத்திருக்காங்க. எப்போ கல்யாணம் கேட்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணும்போது அவங்க அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. சனிக்கிழமை வார வாரம் சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுமா. அப்படி கூட்டு போன உடனே இவரு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட்டு போயிட்டு வீட்டில் படுத்து தூங்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க அப்பா ஒரு மூச்சு தலைமை வந்துருச்சான். தலைமை வந்து அன்பு அவர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு டயர்ல தூங்கியிருக்காரு வீட்டில். உடனே அன்பை வந்து எழுப்பியிருக்காப்புல. ஆனால் அன்பு வந்து எந்திரிக்க முடியல. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, சில பேர் தண்ணி குடிக்காம இது பண்ணாம அப்படியே ஒரு மூச்சு திணறல் வாங்கி அப்படியே இறந்துரும் பார்த்தீங்கன்னா தொண்டெல்லாம் வறச்சு. அப்படி பார்த்து அப்படியே அவங்க அப்பா தொண்டெல்லாம் வறச்சு ஒரு மயக்க ஸ்டேஜ் போயிருக்காரு. மயக்க ஸ்டேஜ் போனோடனே திரும்பி பார்த்தா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாராமா. இது பார்த்தீங்கன்னா அன்பு அவருக்கு அவர் இதெல்லாம் நடந்தது நைட்லயே. ஆனால் அன்புக்கு தெரியாம இருக்கு. கடைசியை பார்த்தா அன்பு அவர் பார்த்தீங்கன்னா காலையில வந்து எந்திரிச்சு பார்த்துருக்காரு. காலையில எந்திரிச்சு பார்த்த உடனே அவங்க அப்பா வந்து இறந்த மாதிரி கிடந்த உடனே ரொம்ப ஒரு சாக்கு தாங்க முடியல. அவங்க அப்பா தான் ஒரு சின்ன வயசுல இருந்து பெரிய உசுராமா, காலேஜ் படிச்சதுலேருந்து அவங்க அப்பா தான் நான் பார்த்துருக்கேன் ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. சின்ன வயசுல இருந்து அம்மா இல்லை, அம்மா ஸ்தானத்துக்கு அப்பா இருந்து என்னை பார்த்துக்கிட்டாரு ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ டாக்டர் கிட்ட விசாரிக்கும் போது டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் தான் சொன்னேன்ல நைட் டைம் ஆனால் நீங்கள் தண்ணி கொடுக்கணும்னு, நீங்கள் தண்ணி கொடுக்காம இருந்திருக்கீங்க, அதனால அவங்க அப்பா இருந்தது தண்ணி தாகத்துலேயே இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோடனே அன்பு அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருக்காரு. என்னடா இது நம்மளையால நம்ம அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கஷ்டப்பட்டது இல்லாமல் அப்புறம் ரொம்ப வருத்தத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசெல்லாம் பாதிச்சு ரொம்ப வருத்தப்பட்ட உடனே அப்புறம் நம்ம எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க இருப்பாங்க. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து அன்பு அவரை கன்வின்ஸ் பண்ணிருக்காங்க. சரி விடுப்பா நாங்கள் இருக்கோம் அப்படி கன்வின்ஸ் பண்ணும்போது அப்பதான் இருந்துட்டு சொந்தக்காரங்க ஒரு பிளான் பண்றாங்க. நம்ம அன்பு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்த்தோம்ல, அதாவது அவங்க அப்பா உயிர் இருக்கும்போது ஒரு பொண்ணு பார்த்தாங்க, அந்த பொண்ணை போய் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க உடனே பொண்ணு வீட்லேயும் சரி சமாதானப்படுத்திட்டாங்க. சரி இப்போ பையன் நல்லா பையனா இருக்கா அப்படின்னு சமாதானப்படுத்தாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கட்டத்துல வேலை தேவை. சில நாள் வரைக்கும் நம்ம அம்மா அப்பா பார்த்தோம், விவசாயம் பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இல்லை, சரி நம்ம வந்து ஒரு வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கால் சென்டர்ல அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. உடனே கால் சென்டருக்கு வேலை கிடைச்ச உடனே இவருக்கு பார்த்தீங்கன்னா Chennai க்கு போய் ஷிஃப்ட் ஆகிற ஒரு கண்டிஷன் வருது. சரி ஓகே நம்ம Chennai யில் ஷிஃப்ட் ஆகலாம்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு திடீர்னு அவரும் அவங்க மனைவியும் பார்த்தீங்கன்னா Chennai க்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாங்க. Chennai யில தான் கால் சென்டர் வேலை கிடைக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து ஒரு 10 ரூபா கிடைக்குது. 2020 காலகட்டத்தில் ஒரு 10 ரூபா சம்பளம் தரீங்க. கொரோனா அப்போ வந்து கொரோனா லாக்டவுன் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம லாக்டவுன் அப்போ எல்லாம் வீட்டில் இருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள விட்டாங்களா, அது மாதிரி தள்ள விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சரி ரைட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நைட் டியூட்டி பகல் டியூட்டி இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே தெரியும். கால் சென்டர் போனால் பகல் டியூட்டி நைட் டியூட்டி, ஒரு வாரம் நைட் டியூட்டி ஒரு வாரம் பகல் டியூட்டி அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு ஏக்கம் வருது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபோட்டோவையும் இவர் கூட எடுத்துட்டு வந்துடுறாரு. கூட எடுத்துட்டு வந்து இவர் வந்து நான் சொல்ல மறந்துட்டேங்க, இவருக்கு வந்து அவங்க அப்பா இறந்ததுல இருந்து ஒரு சின்ன பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம் போகிற பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இறந்தாரு பார்த்தீங்கன்னா, அது இறந்ததுக்கும் அது எப்பவுமே இவர் கீழே, அதாவது இவர் கட்டில படுத்தாலும் கட்டிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நரசம் தண்ணி வச்சு தூங்குவாராமா. ஏன்னா நம்ம அப்பா கொடுக்கல, நம்ம அப்பா தண்டனையா நம்ம வாழ்நாள் முழுக்க செய்யணும்னு சொல்லிட்டு அது வாழ்நாள் முழுக்க செய்யணும்னு சொல்லிட்டு நரசம் ஒரு தூங்கும்போது நரசம் தண்ணி வந்து கீழே வச்சு தூங்குவாராமா. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவே குடிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு தண்ணி அவங்க வைக்க மறந்துட்டார்ல, அதனால செய்வாராமா. அப்படி இருக்கும்போது ஒரு Chennai ஷிஃப்ட் ஆகி வீட்டுலலாம் ஓரளவுக்கு பொருள் எடுத்து ஃபோட்டோ மாட்டி அவங்க அப்பா ஃபோட்டோ கீழே எப்பவுமே தண்ணி கீழே வச்சு தூங்குவாராமா. தண்ணி கீழே வச்சு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பகல் ஷிஃப்ட் போய் முடிச்சிட்டாரு. அப்போ ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி தானே ஒரு வீட்டுக்கு குடித்தனம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai க்கு வந்து உங்களுக்கு புதுசு பார்த்தீங்கன்னா 3 நாள் நைட் ஷிஃப்ட் வராரு. நைட் ஷிஃப்ட் வந்த உடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி ஷிஃப்ட் முடியுமா. அதாவது பார்த்தீங்கன்னா நைட் சாயங்காலம் 4 மணி போயிட்டு நைட் ஒரு 12 மணி ஷிஃப்ட் முடியுமா. இவர் 12 மணிக்கு ஓகே நம்ம மனைவி வந்து வீட்டில் தனியாக இருப்பாங்க, நம்ம போய் வீட்டிலேயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கிளம்பி வீட்டுக்கு வரான்னு சொல்லிட்டு வந்திருக்கும் போது அப்பயே ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் அந்த கம்பெனி ரொம்ப வருஷமா வேலை செய்யறாங்கம்மா. அவர் பார்த்து இவர் தடுத்திருக்காரு. தம்பி நீ ஊருக்கு நீ புதுசு, 12 மணி, நீ இப்போ இந்த இடத்துக்கு போவாதப்பா அப்படின்னு சொல்லி எவ்வளோ தடுத்து அன்பை அவர் இல்லை கேட்கல, இல்லைங்க என் மனைவி தனியாக இருப்பாங்க போய் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் அவங்க கூட சில எம்ப்ளாயி எல்லாருமே சொல்லி கேட்காம அந்த நைட்டு போயிருக்காரு. ஏன் அந்த நைட்டு போனதுக்கு தான் அவருக்கு இன்ன வரைக்குமே என் லைஃப்ல மறக்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம சம்பவம் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படியே நைட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு போகும்போது ஒரு புளிய மரம் ஒன்று இருக்காமா. புளிய மரம் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம், அதை தாண்டி ஒரு ஊர் இருக்காமா. அந்த ஒரு புளிய மரம் தாண்டின உடனே இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த புளிய மரத்துக்கு கீழே ஒரு பெண் பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. நின்று ஒரு நல்லா ஒரு மாநிற வயசு, மாநிற கலரு அப்படி பார்த்து ஒரு நிற்கிறாங்க. இன்னொன்னு இவரை பார்த்து இவர் பின்னாடி துரத்திட்டு வராங்கம்மா. இவருக்கு உடனே சாக்கு, என்னடா இது நம்ம பின்னாடி வரும்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் போனால் ஒரு ஊரு, அந்த ஊர்கிட்ட போன உடனே ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறாங்களாம். இன்னொன்று என்னடா இது, ஒரு இப்பதான் ஒரு பெண் துரத்திட்டு வந்தாங்க, ஆளை காணோம் அந்த மரத்துல இருந்து, இப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்தோடனே துணி துவைக்குது ஒரு பெண்ணு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஸா இருக்கு. எதுக்கு அப்புறம் அந்த வழியில வந்திருக்கான்னு நீங்க கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ரயில், அதாவது பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடத்துக்கும் இப்ப வேலை செய்யற கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஆகும். உங்களுக்கு எல்லாமே தெரியும். Chennai யில பொறுத்தவரைக்கும் மெட்ரோ ரயில் ஒன்று இருக்கு. மெட்ரோ ரயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஏறிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் போகிற பார்ல தான் இந்த நைட் நேரத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இவருக்கு ஒரே டவுட், இந்நேரத்தில் யாரும் துணி துவைப்போம், மணி 12, இந்நேரத்தில் ஒரு பெண்மணி இந்த ரோடு துணி துவைக்கிறான்னா கண்டிப்பாக அது ஒரு இதே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவுட். பக்கத்தில் நெருங்கி போறாங்க. என்னங்க என்ன துணி துவைக்க கேட்கலாம்னு சொல்லி பக்கத்தில் நெருங்கி போகும்போது பார்த்தீங்கன்னா, திடீர்னு பக்கத்தில் நெருங்கி போகும்போது தான் தெரியுது ஒரு பெண்மணி இல்லை, நம்மளை துரத்திட்டு வந்த ஒரு ஆன்மா அப்படின்னு. டக்குன்னு இவர் என்ன பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஓட்டம் பிடிச்சோன்னு நாயெல்லாம் பின்னாடி ஒரு துரத்துதாம்மா. துரத்துன உடனே இவருக்கு ஒரே பெரிய பயமே போச்சு. பயமே போச்சு. நடுவில் நின்றுட்டாராமா. இங்கிட்டு போனால் ரயில்வே ஸ்டேஷன் 2 கிலோமீட்டர், இங்கிட்டு போனால் இவர் வேலை செஞ்ச கம்பெனி 1 கிலோமீட்டர். என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா நம்ம வேலை செஞ்ச கம்பெனியே போயிடலாம்னு சொல்லிட்டு திரும்பி ஆப்போசிட் டைரக்ஷன்லேயே இவர் ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஓட ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட போனோடனே ஒரு பெரிய மறுபடியும் ஷாக்கா மறுபடியும் அந்த ஒரு ஆன்மா வந்து நிற்கிதாமா. நின்ன உடனே இன்னொரு ஆன்மா பார்த்தீங்கன்னா நாய் துரத்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த நாயை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னொருத்தவங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பட்டை பிடிச்சிட்டு நீ ஓடுறா ஓடுறா அப்படின்னு சவுண்டு மட்டும் கேட்குதாமா. இவருக்கு யாரோ ஒரு ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி விடுதாமா. உடனே இவர் பார்த்தீங்கன்னா ஓடி போய் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட நின்னோடனே நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு ஆன்மா பார்த்து துரத்திட்டு போயிடுச்சாமா. அதாவது இன்னொரு ஆன்மா பார்த்து தசிட்டு போயிட்டு போயிடுச்சாமா. உடனே பார்த்தா அந்த மரத்துக்கிட்ட இன்னொரு ஆன்மா பார்த்தோன்னே இவர் பார்த்தோன்னே அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராம். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலை எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காராமா. ஹாஸ்பிட்டல் இருந்த உடனே கூட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்ல போலீஸ் எல்லாம் இருந்தோடனே போலீஸ் கேஸ்ல ஆனோடனே இந்த போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, நீ யாரு, நீ எந்த ஊருப்பா அப்படின்னு கேட்ட உடனே இவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நான் இந்த மாதிரி நைட்ல இப்படி ஆச்சு, ஒரு ஆன்மா துரத்திட்டு வந்துச்சு, நான் போய் துணி துவைச்சாங்க கேட்டேன், அவங்க பதில் சொல்ல திருப்பி நான் ஆப்போசிட் ஸ்டேஷன் ஓடி வந்தேன், இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ்காரன் யாருமே நம்பல. உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து நம்ம வெளியே சொன்னோம்னா ஆன்மா இந்த மாதிரி வெளியே சொன்னோம்னா எல்லாரும் சிரிப்பாங்க. அதே போலீஸ்காரன் பார்த்துட்டு சிரிச்சுட்டு, தம்பி இது நீ ஊரு புதுசு, நீ ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் வேலை செஞ்ச கம்பெனி எல்லாமே ஸ்டாஃப்லாம் பண்ணிட்டு இவரு தான் உடம்பு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதோட பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னதுன்னா, அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 மிஸ் கால் விட்டுருக்காங்க அன்னைக்கு நைட்டு மட்டும். ஏன் 90 மிஸ் கால் விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனைவி வீட்டுக்கு போன கூட தெரிஞ்சிருக்கு. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா நீ போ போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் அது. அவங்க அப்பாவோட ஆன்மா தான் பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்ட்டு அவங்க அப்பாவோட ஆன்மா தான் பார்த்தீங்கன்னா அவரை அன்பவரை காப்பாற்றி விட்டுருக்கு. அதை அந்த ஆன்மா பிடிக்காம அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நரசம் தண்ணி, அவங்க அப்பா கீழே நரசம் போட்டோ கீழே நரசம் தண்ணி வச்சிருப்பாரு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி தண்ணி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்தோடனே அன்பு வீட்டுக்கு போனோடனே ஃபோட்டோ, அதாவது அவங்க மனைவி பயந்துருக்காங்க, ஐயோ அவங்க அப்பா தானே ஒரு உசுறு, இப்போ ஃபோட்டோ வேறு உடஞ்சிருக்கே, கண்ணாடி ஃபோட்டோ உடஞ்சிருச்சு, தண்ணி வேற நம்ம அப்படி பண்ணிருச்சே அப்படின்னு வீட்டுக்கார்ட்ட அழுது சொல்லும் போது அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் கூட பண்ணலையாமா. பேசாம தூங்கிட்டாராம்மா. நைட் ஷிஃப்ட் முடிச்சனால போய் டயர்ல தூங்கிட்டாராம். தூங்கினாலே மனைவி எப்படி சாக்காமா, என்னடா இது போட்டோ உடஞ்சிருக்கு, உங்க அப்பா தான் உசுறு, நேரம் வந்து சண்டை கட்டியிருப்பாரு, நேரம் திட்டிருப்பாரு, என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவங்களுக்கு பெரிய சாக்கா இருக்கு. சரி அவர் டயர்ல தூங்கிருப்பாரு போல, தூங்கி இருந்துச்சுன்னா நம்ம கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை பர்ஸ்லாம் கிளீன் பண்ணிட்டு கடைசியா பார்த்தா அன்பு அவர் மறுபடியும் எந்திரிச்சிருக்காரு. எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அதான் அவன் செத்துட்டான்ல, அவன் போட்டோ தூக்கி எறிய வேண்டியதானா அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லிருக்காரு. என்னடா இது உங்க அப்பாவை இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனைவி பெரிய சாக்கு.
கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் லீவ் கேட்டிருக்காரு. அவங்க கம்பெனியோட இதுலேயும் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் வரையும் நடந்திருக்குன்னு சொல்லி எம்டி மேனேஜராக தெரிஞ்சோடனே சரி லீவ் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும்னு சொல்லி 2 நாள் அவங்க பெர்மிஷன் தராங்க. அப்போ ரெண்டாவது நாள் நைட்டு இவங்களுக்கு அப்பதான் ஒரு யோசனை வருது. தினைக்கும் அவங்க அப்பா வச்சு மனைவிக்கும் சரி அவருக்கும் சரி அவங்க அப்பாவை எடுத்து வந்து பேசுவார் அன்பு. அவங்க அப்பா மேல ஒரு பாசமா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்போட ஒய்ஃபுக்கு பெரிய சந்தேகமாவே இருந்திருக்கு. அன்பும் இவங்க ஏதோ ஒன்று கேட்டாங்கன்னா அவர் திருப்பி அடிக்க வராரா சண்டைக்கு வராரா, இது வரைக்கும் அப்படி நடந்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப அழுது அழுது புலம்பியிருக்காங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட் தூங்கும்போது, ரெண்டாவது நாள் நைட் தூங்கும்போது கனவு வந்திருக்கான். அது என்ன கனவு பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார், அதாவது அன்பு அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அன்பு அவங்க பொண்டாட்டிக்கிட்ட கனவுல இந்த மாதிரி அன்பு அவங்க பொண்டாட்டி போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு ஆள் வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து இந்த மாதிரி இந்த காட்டுக்குள்ளேயே 2 கிலோமீட்டர் போனா ஒரு கருப்புசாமி கோயில் வரும், அங்கே போய் அந்த கோயிலை போய் சாமி கும்பிடு சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் பார்த்தா டக்குன்னு இவர் கண்ணை முடிச்சு வந்துச்சோடனே என்னடா இது, இது எங்கேயும் நான் பார்த்த மாதிரி சொல்லிட்டு போட்டோ பார்க்கும்போது அன்பு பொண்டாட்டி போட்டோ பார்க்கும்போது வேற யாரும் இல்லாத அவங்க அன்போட அப்பா. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா கருப்பசாமி கோயிலுக்கு நீ இருந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி கனவு மூலியமா சொல்ல வராங்க. இது எப்படி நம்ம அவர்கிட்ட சொல்றது, ஏற்கனவே வீட்டுல கச்சேரி சண்டையா இருக்கு, அடுத்த நாள் வேலைக்கு வேற போகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இவங்க பாத்தீங்கன்னா அன்பு பொண்டாட்டின்னு சொல்லியிருக்காங்க அன்பு அவர்கிட்ட, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொன்னாரு. திரும்பியும் அன்பு பொண்டாட்டி போட்டு அன்பு அவர் அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அடிச்சு ஏன்டி நீ கோயிலுக்கு வேற போகணும்னு சொல்றியா குலதெய்வ கோயிலுக்கு, அதெல்லாம் முடியாது, நான் அடுத்த நாள் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சு பெரிய சண்டையா வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அதே மாதிரி நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிருக்காரு. வேலைக்கு போன பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நைட்டு ஒரு 11 மணிக்கு திடீர்னு இவர் எந்திரிச்சு ஆஃபீஸ்ல ஓட்டம் முடிச்சு அந்த மரம் இருக்கு பார்த்தீங்களா, மரத்துல போய் உட்காந்துட்டாராம். உட்காந்த உடனே அப்படியே பேய் வர மாதிரி ஆடிருக்காரு. அந்த ஊர்க்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்காமா, அந்த வீட்டுல போய் கதவை தட்டி இந்த வீட்டுக்காரன் ஒரு ஆம்பளை ஆள் வராங்கம்மா, அவரை போட்டு அடின்னு அடிச்சிருக்கு. அடிச்ச உடனே திடீர்னு பார்த்தா அந்த போலீஸ் எல்லாம் அப்புறம் அடிச்ச உடனே எல்லாம் போலீஸ் கேஸ் கொடுத்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்பு அவரை கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா. கூட்டு போயிட்டு அப்பதான் பாத்தீங்கன்னா அன்பு அவரை போட்டு போலீஸ்காரங்க திட்டி அடிக்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு வாட்ச்மேன் வந்து இல்ல இந்த ஏரியால ஒரு சம்பவம் நடந்து போலீஸ்காரங்க வந்து, அதாவது இந்த வாட்ச்மேன் யாருன்னு பாத்தீங்கன்னா அன்பும் கம்பெனில வேலை செஞ்சாரு பாத்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு போக வேணாம் சொன்னால அந்த வாட்ச்மேன் தான் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு இப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க எடுத்து சொல்லியிருக்காரு. எடுத்து சொல்லிட்டு அன்பு அவரை வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அப்பதான் பாத்தீங்கன்னா அன்பு அவர் பாத்தீங்கன்னா கேட்டிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா அவர் நார்மலா வந்திருக்காரு, இந்த விஷயம் நடந்திருக்கா, அதாவது நைட் பண்ண விஷயம் நம்ம போய் இன்னொருத்தன் அடிச்சது, நம்ம வந்து போய் பேய் யாருமே ஆடி இருக்கிறது, அதெல்லாம் உண்மையாக நடந்திருக்கான்னு சொல்லி அன்பு அவருக்கே அந்த வாட்ச்மேன் சொல்லி பெரிய சாக்கா இருந்தாரு போலீஸ்காரன் சொல்லி. அப்பதான் பாத்தீங்கன்னா வாட்ச்மேன் ஒரு விஷயம் ஒரு உண்மையை உடைக்கிறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் டுகெதர்னால ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என்ன ஒரு லிவிங் டுகெதர் பார்த்தீங்கன்னா அங்க அந்த ஒரு ஏரியா சேர்ந்த ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா Chennai க்கு பொழைக்க வந்திருக்காங்க. பொழைக்க வந்திருக்கப்ப அந்த சொன்ன ஒரு ஏரியா, அதாவது துணி துவச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மா அந்த ஏரியா சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மரத்து பக்கத்துல அந்த ஏரியால அந்த பொழைக்க வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பை போய் ஒருத்தர் போய் அடிச்சாரு பார்த்தீங்கன்னா நைட்டு கால் தட்டி. அந்த ஆளு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, அந்த பெண்மணி லவ் பண்றேன்னு சொல்லி பெண்மணியை அனுபவிச்சு லிவிங் டுகெதர் அனுபவிச்சு ஏமாத்திட்டு போனா அவருக்கு இன்னொரு கள்ள தொடர்பு இருந்திருக்காங்க. கள்ள தொடர்பு இருந்தது அந்த பெண்மணி தெரிஞ்ச உடனே அந்த பெண்மணி எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காங்க. அவர் கள்ள தொடர்பு இருந்தது தெரிஞ்ச உடனே இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, மரத்துல போய் நைட்ல போய் சூசைட் பண்ணி அந்த சூசைட் பண்ணி அந்த பெண்மணி இறந்துட்டாங்க. இறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த மரத்துல தான் அந்த ஆன்மா சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த பெண்மணி பார்த்துருக்காங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து சடங்கு செய்யணும்னு சொல்லிட்டு, அதாவது அந்த பணம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து பெண்மணி அவங்க வீட்லயே எடுத்துக்கல. அந்த லிவிங் டுகெதர் பெண்மணி வீட்லயும் அவங்க அம்மா அப்பாவும் இப்படி ஒரு அசிங்கம் பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கல. ஏன் ப்ரோ இந்த விஷயம் எப்படி உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா மாச்சுரியில அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா பிரெக்னெண்டா இருக்கான்னு சொல்லி தெரிய வந்திருக்கு லிவிங் டுகெதர். அதனால அந்த பெண்மணி அவங்க வீட்லயே அந்த அந்த பெண்மணி வந்து வீட்டுக்கு சேர்த்துக்கல. அதனால நம்மளை வீட்டுக்கு சேர்த்த மாட்டேங்கிறாங்களே, இவனும் இப்படி கள்ள தொடர்புன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி தூக்கு போட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம தான் ஒரு அடக்கம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மரத்துல இருந்து கீழே இறக்கி இவங்க 4-5 பேர் சொல்லி இறுதி சடங்குலாம் பண்ணி நம்ம சுடுகாடு கொண்டு போகலாம்னு சொல்லி அந்த மரத்துல இருந்து தாண்டுறாங்க. தாண்ட முடியலையா? உங்களுக்கே தெரியும் ஒரு பெண்மணியோட அன்பு எவ்வளவு வந்து ஒரு அளவுக்கு லேசா இருக்கணும். அது கிட்டத்தட்ட 4-5 பேர் தூக்குறாங்க. தூக்கி அந்த பெண்மணி தூக்க முடியலையா? அதாவது உசுரோட இருந்து ஒருத்தங்களை தூக்கணும் எப்படி இருக்கும் அது மாதிரி அவ்வளவு வெயிட்டா 2 பேர் படுத்த மாதிரி என்னடா இது இப்படி ஆகுச்சுன்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு மாந்திரிகரை பார்த்திருக்காரு. மாந்திரிகை பார்த்த உடனே இந்த பெண்மணி ஆன்மா இந்த மரத்தை சுத்திட்டு இருக்கு, இந்த மரத்துல வந்து நான் அந்த பெண்மணி ஆன்மாவும் இருக்கிற மாதிரி பண்ணிடுறேன், நீங்க வந்து நைட் நேரத்துல எப்பவுமே பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கு, எலுமிச்சம்பழம் 4ஆ அறுத்து 4 முறை போட்டு சடங்குலாம் பண்ணக்கப்புறம் தான் பெண்மணி ஆன்மா சுடுகாடு எடுத்துட்டு போய் இறுதி சடங்கு முடிஞ்சு அடக்கம் பண்ணியிருக்காங்க. அடக்கம் பண்ண உடனே அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே நைட்டு 12 மணிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மரத்துல பார்த்தீங்கன்னா போகவே பயப்படுவாங்களா. அதுக்கு முன்னாடி நிறைய அந்த ஏரியா திருட்டு நடக்குமோ அப்போல்லாம் அந்த மரத்துல திருடங்களே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மரத்துல ஒரு பெண்மணி பார்த்து கீழே நாங்கள் இந்த ஏரியா திருடவே மாட்டோம்னு சொல்லிட்டு திருடங்களே நிறைய பேர் கதறி ஓடி இருக்காங்கன்னா இது நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அந்த வாட்ச்மேன் பார்த்துருக்காரு. அதனாலதான் நைட்டு பார்த்தீங்கன்னா அன்பை போவானான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அன்பு மீறி போனால இவங்க வேற வழி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அன்பட்டு அந்த வாட்ச்மேன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸும் எடுத்து சொல்லியிருக்காரு, அன்பட்டு எடுத்து சொல்லியிருக்காரு. அப்புறம் சொன்ன உடனே அப்புறம் அந்த லிவிங் டுகெதர்ல அன்பு போய் ஒருத்தர் அடிச்சார் பார்த்தீங்கன்னா, அவர் திருப்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்து இந்த பையன் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு அந்த பையன் மேல தப்பு இல்லை, அந்த ஆன்மா, அதாவது நம்ம ஒரு பொண்ணை ஏமாத்துறோம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் நம்மளை வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தெரிஞ்சதுனாலதான் அந்த பையன் மேல எந்த தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்பின உடனே திரும்பி அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா மதியம் அந்த பிரச்சனை எல்லாமே அவங்க கூட வேலை செய்ய ஸ்டாஃப் எல்லாமே சொல்லிடுறாங்க. ஃபோன் பண்ணி சொன்ன உடனே வேலை செய்யற ஸ்டாஃப்ட்ட அந்த அன்பு பொண்டாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் நீங்கள் அங்கேயே உங்களுக்கு இருக்க வேணாம், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அன்பை ஒரு குலதெய்வ கோயிலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க கூட வேலை செய்யற ஸ்டாஃப் ஓட கூட வேலை செய்கிற ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டோட ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கஷ்டப்பட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் அன்பை போய் உட்கார வச்சு குலதெய்வ பூசாரி வந்து சாமி வந்து நீ கேட்ட உடனே இந்த வாட்ச்மேன் சொன்னார் பார்த்தீங்கன்னா அன்பு அவர்கிட்ட அதே ஸ்டோரியை அந்த ஒரு ஆன்மாவும் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி எனக்கு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு, அவனை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அந்த ஒரு பூசாரி பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவை பார்த்தீங்கன்னா ஓட்டி விட்டுட்டாரு அன்பு உடம்புல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சம்பவத்து மூலியமா ஷேர் பண்ணியிருக்காரு. அன்னிலிருந்து இவர் நைட்டு 12 மணி ஆனாலும் சரியா அந்த கம்பெனில நான் ஸ்டே பண்ணி தான் ப்ரோ வருவேன், அந்த நைட்டு 12 மணி நான் வரவே மாட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை மூலியமா நம்ம சொல்லி முடிச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஆன உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ஒரு அன்டைம்ல நீங்கள் வெளியே போனாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சூதனாக போங்க. ஒருத்தங்க வேணாம் நீங்கள் வெளியே போகாத சொன்னாலும் நீங்கள் கேட்டு நீ ஆராயாமல் நீங்கள் கோவப்படாமல் சரின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாமல் நம்ம வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்தவங்க சொல்ல நம்ம கேட்கணும், ஒரு நல்லது தான் அவங்களும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம சப்ஸ்கிரைபராக சொல்ல சொல்லியிருக்காரு. நானும் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதர் அது ஒரு பிரச்சனைனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெண்மணி ஒரு உசிரே போயிருக்கு. தேவையில்லாமல் நம்ம லவ் பண்ணி சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் அப்படி இருக்க மாட்டாங்க. சில பேர் ஆம்பளைங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுற பேரும் லிவிங் டுகெதர் பண்ணிட்டு நிறைய இது நிறைய பெண்மணி பார்த்தீங்கன்னா ஏமாத்திடுறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சமூகத்தில் நிறைய
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே நம்ம சேஃபாக தான் இருக்கணும் நண்பர்களே. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ண மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லா சந்தேகமுமே நம்ம தீர்வு வீடியோ போடுவோம். அதே மாதிரி நிறைய பேர் ஹாண்டட் அண்ட் எக்ஸ்ப்ளோரிங் கேட்டீங்க, கண்டிப்பாக அது கூடிய சீக்கிரத்தில் வரும். புது ஓட எபிசோடோட உங்களுக்கு கண்டிப்பாக காத்துட்ருக்கு. ஓகே கைஸ், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை ஏதாவது அமானுஷ்ய விஷயம் நடந்துருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அது இன்ஸ்டாகிராமில் போய் நீங்கள் வாய்ஸ் நோட் ஷேர் பண்ணலாம், இல்லை மெயிலில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் பண்ணுற ஷேர் பண்ணுற சம்பவம் எல்லாமே நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஓகே, நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடை பெறுவது நான் உங்கள் மணி.